நம ய பிரவிஷ மம வாச்சசு சஞ்ஜீவையிலவணா பிரணன் நமோவீ புருஷாயம் மூக்காம்பிகாலோக்கிஃபலப்பதமூகாஷத்துகாதிக்கிவிஷபூர்லு பாத்திர ಹೆಂಗ್ ನನ್ನ ಪಾತೆರ್ವೆ ಪಾತಿರ್ವೆ ದಯವನ್ನಾಗ ತುಲು ನಮ್ಮ ಮಾತೃಭಾಷೆ ನಮ್ಮ ಹೃದಯದ ಭಾಷೆ ಏನು ಏಪಲ ಪನ್ಪಿನೊಂಡು ಏರ್ನ ದೇವರು ವಾ ಭಾಷೆ ಪಾತಿರು ಎಂಕಲ್ನ ದೇವರು ತುಲುಟೇ ಪಾತಿರು ನನ್ನ ತುಳು ಹೆಂಕ ತುಳು ತ ಒಟ್ಟುಗು ತುಳು ಸಂಸ್ಕೃತಿ ಏನೀಗಲ್ಲಿ ವಿನಂತಿ ಮಂಪುನು ನಮ್ಮ ಜೋಕುಲೆ ಪುರ ತುಲು ಕಲ್ಪಾವನ ಕೆಲಸನ ಮಲ್ಪಲೆ ಆಯ್ತ ಒಟ್ಟುಗು ತುಲುತ ಸಂಸ್ಕೃತಿನ ಕಲ್ಪಾವ್ನ ಅಂಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಬೇಲೆ ಮನಪಲೆ ಹೆಂಗೆ ರವೀಶ್ ಪನ್ನೆಟ್ಟು ಮಸ್ತ್ ಸಂತೋಷ ಐನೇನವನ್ನಾಗ ಅಂಜಿ ಪಾಸಿಟಿವ್ ತೂಲಿವಣ ಜನಕ್ಕಲು ದ ನೆಗೆಟಿವ ಆಕರ್ಷಣೆ ಆಗ್ತೀರಿ ನೆಗೆಟಿವ್ ದಾಲ ಇಜ್ಜಿ ದುಮ್ಮಂಜಿ ಕಾಲ ಇತ್ತೂಲಿ ನಮ್ಮ ಎರಡೆಲ್ಲ ಪಾತೇರ ಎಂಚ ಹೆಂಚೆ ಉಲ್ಲಕ್ಕೆ ನಾಗ ಏನು ಎಡ್ಡೆ ಉಲ್ಲೆ ಒನ್ ಅಂದುತ್ತೇರಿ ಉಲ್ಲ ಮಾರೇರೆ ಮಿತ್ತಾರ್ನ ಕ್ರಪೇಟ್ಟು ಉಲ್ಲ ಕೆಲವೇರುವಂತೆ ದುಂಪೋದು ఈ పుణ్యాడు ఎంకూల్ అనిపేరు నమనే వంత కమ్మి పుణ్య మల్పు నమ్మ పుణ్యాడు మ్యాగ్ శారేత ఐతమి దేవరు ఏప లెప్పు గొత్తు దేవర్ లెత్తల మె బుజ్జి నెగెవ్ నమ్మ నెగ్ని బుడ్ పాసివ్ కనెక్ట్ ఆపిచితీ నమ్మల్ బేళ మల్పో ఆశీర్వచన మల్పారు ఏం బందాగా ఎన్న పాత్ర ముఖ్య ఎన్న డ్రెస్ ముఖ్యత్ ఎన్న తరగుజాలు నమ ఉన్న ముఖ్య தேவஸ்தான பத்துது அவள் எயினா நம்ம படையோடு இம்பார்ட்டன் ரிசல்ட் அவுட் புட் அவ் பாரி இம்பார்ட்டன் ரவிஷ் பண்ணலக்கா மத்தூரு தால பாரி ஷோக்கு வெல்கம் அழுத்த ரவிஷ் ஏன்னா என்ன தோசியல் மீடியா புரத்து ஆனந்தி ஒக்கட்டு பத்தி ஒரிலா பூர

பிரிவஞ்சு பிரதிவஞ்சல விதேசி ஏன்னா பண்ற பப்ளிகூடுச்சு மர நேசிர்வாச்சினு இல்ல போயே ஏன் இல்லடே போனாக்கா அவள் தாதிடு போத்தின்னு மாத்திர தனிமன் அந்த தெளி ஜானி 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 வந்து பேர் ஏன் ஏன் பரப்பேரு வந்து நாய் புடிப்பேரு வந்தே தீ தூத தாதவனாக்கா ஜானகி ராம் அந்த ஷார்ட் பார்ம் நாய் ஜானி எத்த புதர் தீ பெரு சரஸ்வதி இந்த புதர் தீ பெரு லெப்புனு சச்சு ஊர்மிளா அந்த புதருண்டு ஊமி தவுடுனாமா நம்ம ஏற்று எட்ட இந்து சம்ஸ்கிருதி உதய மல்பே தவத்தாலுக்கு என்ச்சின மல்தந்தில் மேட்டு என் பொசாத்தே அன்னைக்கு என்ன நந்தகுமார் வாங்கியா எங்கள் பாரி ஆனந்தான் எங்கள் பாரி குஷியான்னு ஏற்று பொருள் சே எங்க ஒரு நந்தகுமார் பார்த்திருநாக்க எங்கள் மீப்பாத் புட் நிலைக்கான ஆற்று பொருள் பார்த்தீர் சே எங்கே ஆற்று பொருள் பார்த்தீர் டிஎஸ்பியில் இருக்கு மீ பாத்து புட்நிலைக்கான் எனக்கு பாரி ஆனந்தான் எங்க நமக்கு கொஞ்சம் தேவஸ்தானில் தாக போடு

வாட் டுக்கு நாமட்டிவ் பசிட்டிவ் நெகட்டிவ் புட் நம்ம தேவஸ்தான் பத்து பாசிட்டின் அம்சக் க்ஷீர நியாயதில எட்ந்தி நே கொப்பினா அல்போது ఒక్క నెగటివ్ ఒక్క పాజిటివ్ ఇస్తున్నా మాత్రం బల్బు పొత్తుం దేపన్నీ దీపబరడుందంట పాజిటివ్లో పోడు నెగిటివ్లో పోడు అలాగ ప్రకాశమానవాది మార్పును అవు దేవెరు మల్పుణ్ అవు దేవెరు ఆ కొం క్షేత్రం బెలగారే మల్పునని చెత్తిన మళ్ళా అవకాశ ఈత జన సేర్తారు యాని ఈతలో జన ఇజారా నిన్నుతే సురు బగా ఇని జన సేరారా భారీ బంగ ఉండు ఆత సులపజ్జి ఆధ్యాత్మిక జన్ జోకులేని నందకుమార్ పనులేక జోకులేన వాళ్ళ తోపుజ నమ కాలి పోపిని నమకు జోకులకి సంస్కార దిక్కోడ పనిపించి జనవర్పు జరు మరి నిగులే పనందు మెడ్రాస్ రోజు ఘటన అండ్ మల్ల రాజకీయ సమావేశ జన ఇద్దరు అతని అనౌన్స్మెంట్ వాళ్ళ తెర్రు నిగులు పూర బలే జనక్కులు

மல் தந்து ஆ ஒரேத்தின் ஸ்டுடியோ தலாகி ஆய டிவி கேமரா கேமராமேன்ல ஏன்ல ஏன் பார்த்துருந்தில்ல ஸ்பீச் ஏன்னா ஈத்து கம்மத்து பார்த்துருந்தில்ல உண்மையே மணி பூஜி என் போற கன்ஃபியூஷனாண்டு தாத்தா மல்தந்துள்ள என்ச்சினா மே அர்த்தா அப்புண்டா என் ஈத்து பண்ணலாம் தெளிப்பு ஜெத்தான் ஏன் பூரா முகிபொக்கா ஆயிட கேண்ட ஏன் போது என்ன பாஷன் நீக்கி அர்த்தா ஜாயி பண்ணேன் கேட்ச் ஆகி

ఈ నేచర్ గైన కొరప నేచర్ భారీ పొరులు లెక్క దీపుడు తుల వంగి మామిల మర్మలు లత్త దీపావళి దీపావళి బనాగా మర్మలలోచన మామికి వంజి సీరగా ఎన్నడు మళ్ళీ పోయాలి పోదు పెయింటే పోపాలి పెంటే పోదు కొంచెం ఐదు సార్ద సీరగలు

நிஜவாத ஒஞ்சு சாயிர சீரை பில் மாத்த ஐந்து சாயிர் எங்கே ஒஞ்சு சாயித சீரக தந்தினி வண்டல ஐந்து சாயித சீரை நிஜவாத ஆத்தனக மாமி பண்டேர் எங்க எல்பத்தி வருஷ ஆத்தன பிராயத பரபு எங்க ஐந்து சாயித சீரை பத்து தாதாடு ஆ சீர எங்க கொர்லீரை நிக்கொர்ல சீர பதால் சொசைட்ட கொர்பா அவு பரப்ப சுரு நமக்கு ஜவன்ட சகன கேருத்து மங்கும வந்தேரு சுரு நம்ம உதார ஜ உதார்த்த நம்ம உதார நம சரிய நம சரியா அந்த பிரபஞ்ச சரியா நம சரியாப்பின மல்ல வேலை வால் ಈ துளை கொஞ்சம் கனனை புடதித்தீருக புடதி கனனை கொஞ்சம் டவுட் வத்துன்குடதி உள்ள கெபிகேன் டவுட் வத்துன்கனி பரீட்சை வால் போடு பண்ணது இல்லடை வத்து இல்லடை பத்து கம்பவுண்ட் திதா பொப் வாடியே அலையில் எத்துது பையனகா ஒரசுக்கு தாதம் அந்த ஜோர்டு பொப்பாடியே உலாயி பத்தே இல்லத ஜோருக்கு அடிள்ளது பண்டிகொட் பையன் ஆத்தனை அம்மாள் ஜோரு பண்டிகேனு எக்கி பண்ண மாரி நொப்பு சார் மல்தே பந்து கேபிணு தூவரே பண்டை கெபிகேனு நம சரிய நம சரிய பிரபஞ்ச சரியா கால இத்து நம்ம எஞ்ச இத்த நம்ம காஸ்ட் ஆஃப் லிவிங் லிவிங் ஸ்டாண்டர்ட் ஆஃப் ரூ நம்ம ஹிர் நகல துடி பொருளாதே அகல்ல மல்ல ஆண்டா குணமட்ட ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ಆಫ್ ಲಿವಿಂಗ್ ಎಂಚ ಇತ್ತು ನಮ್ಮ ಹಿರಿಯರ್ದ ಒಂದೆ ದುಂಪೋಲೆ ಇಂಚಿತ್ತಿನ ಉತ್ಸವ ಬಂದಗ ನಮ್ಮ ಅಜ್ಜರ್ ನಗಲು ನಮ್ಮ ಹಿರಿಯ ನಗಲು ನಂಗೆ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಖರ್ಚಿ ಕೊರಂತೀರಿ ಇನಿ ನಮ್ಮ ಲಕ್ಷ ಗಟ್ಟಲೆ ದುಡ್ಡುಂಡು ಆನು ನಂಡ ಆನಿ ತಿಕ್ಕದಿನ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಪತ್ತು ರೂಪಾಯಿ ತಿಕ್ಕದಿನ ಅಂತಿನ ಸಂತೋಷ ಇನ್ನಿ ನಂಗೆ ತಿಕ್ಕುಣ ನಮ್ಮ ಇಲ್ಲಾಲೆ ಒಂಜಿ சைக்கல் இருக்கத ராலி சைக்கல் இனித்த பெஞ்சு ஆத்து பொருள் ரூம் இனித்து ஐநூறு பத்து சார்ட் இல்ல ஐந்து சவர பத்து சவர ஜோக்கலை ரூம் ஜோக்கலை பெட்ரூம் பூரா ரூம்

கொஞ்சம் பரத்து சீரதேத்து சாவட்டி பார்த்தது அருகே எல்லா முப்பத்தாயிரம் மார்க் தர்ட்டி ஃபைவ் மார்க் பாஸ் மார்க் ஏத்து குஷி பாஸ் ஆய்ந்து ஊரிடி லாடு சாக்லேட்டு பாசாய் முப்பத்தாயிரம் மார்க் காத்து பிலே மரணி இங்கிலீஷ் மீடியம் எனக்கு ரெண்டு பர்சென்ட் ரெட்டு ஆத்து ரெண்டு பர்சென்ட் எங்க திக்குது ஓலு இல்ல ಮದಿಮೆ ಒಂಜಿ ಕಾಲುಡು ಮದಿಮೆ ಬನ ಏತ ಮಲ್ಲ ಸಂಸ್ಕಾರ ಹಿಂದೂ ಸಮಾಜಡು ಮದಿಮೆದತ ಮಲ್ಲ ಸಂಸ್ಕಾರ ಇಜ್ಜಿ ಇನಿ ಮದಿಮೆ ಎಂಚೆ ನಡತೊಂದುಂಡು ಮರಣಿ ಯಾನ ಒಂಜಿ ಮದ್ಮೆಗ್ಲೆತ್ತ್ ತೆರಿಯಾನ್ ಪೋತೆ ಮದ್ಮೈ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಲ್ಪುನ್ ಮದ್ಮಲ್ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಲ್ಪುನ್ ಮದ್ಮಯನ ಅಪ್ಪೆ ಅಮ್ಮಿ ಮದ್ಮಲ್ನ ಅಮ್ಮೆ ಅಪ್ಪೆ ಪೂರ ನಲ್ಪುನೆ ಇತ್ತೆ ಮೂಲ ಸ್ಟೇಜ್ ನಾಲ್ಪುನು ಮೂಜಿ ತಿಂಗಳ ಐಬಕ್ಕ ಪೊಕ್ಕರ್ಟು ನಾಲ್ಪುನು ಡೈವರ್ಸ್ ತುಳೆ ನಮ್ಮ ಸಂಸ್ಕೃತಿ ಓಲು ನಡ್ತು ಸುಸೈಡ್ ನಮ್ಮ ಅದು ಹಿರಿಯಾಗಲ್ಲ ಕೇಳಿ ಏರ್ ಸುಸೈಡ್ ಮಲ್ತು ಮೇರ್ ಮೇರಿ ಎಲ್ಲಿ ಪುನಃ ಕೇಳಿ ನಂದಕುಮಾರ್ ಸುಸೈಡ್ ಹಿರಿಯ ವೇದಿಕೆ ಅಡಿಯತ್ತು ಹಿರಿಯ ನಾವು ಕಾರಣವೇ ನಾಗಲುಲ್ಲೇರ್ ಸುಸೈಡ್ ಆತ್ಮಹತ್ಯದ ವಿಷಯ ಎತ್ತನ ವಿಷಯ ಮರಳಿ ಮೆಡ್ರಾಸ್ ஒருமாஸ்ரா மனதானி சூசைடு நம்ம எரியர் நம்ம எல்லி புற

பதினைந்து வருஷ லக்ஷ்மி அகர்வால் அப்புடு லட்சுமி அகர்வால் ஆஸ்பத்திரி பிரபடுத்தது லக்ஷ்மிஷன் ஸ்டார்ட் மல்பாலு கோர்டுக்கு அர்ஜி பாடுவாள் பத்து வர்ஷ பைட்டு மல்பாரு ஆசிட் சேல் மல்பாரு ஸ்டாப் ஆசிட் சேல் பத்து வருஷத்து பக்கம் கிந்துவால் தி பெஸ்ட் உமன் நேஷனல் இனி ஒரு துஷ்டே ஆசிட் பார்து என்ன மோனேன ஹால் மல்தே ஆக என்ன ஆயோன மாத்த மல்போலி என்ன மனசாந்தின் அத்தின் மல்பர சாத்தி மனப்பினா பாத்தேரு வரி மல்ல ஃபேக்டரிக்கு தூ தூபூர் ஜன குழ்புற தமாஷா மல்பர ஃபேக்டரி ஆனாண்டே போர்டு பாடியே ಪೊತುದೀನಿ ಎನ್ನ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ಮಾತ್ರ ಎನ್ನ ಆತ್ಮಶಕ್ತಿ ಹತ್ತು ಬಂದ್ಪಿನ ಅನ್ ಚಿತ್ತಿನ ಪಾತ್ರೆ ಉಣ್ಣು ಬಂಡೆ ಅಂಚ ಏನ್ ಬಂದ್ಪಿನಿ ನೀ ದೇವರನ್ನ ಪ್ರತಿಷ್ಠೆ ಹತ್ತ ಯಾನ ಕಡೆ ತೋ ನೀ ಪಾತ್ರೆ ಬನ್ಪೆ ಏತ್ತು ಅಪಾಯ ಉಪ ಅಪಾಯ ಕೋಟಿಗಳಿಗೆ ಉಪಾಯ ಒಂದೇ ಶಿವನಾಮ ಸ್ಮರಣೆ ಅನ್ ಬನ್ಪಿನ ಪಾತ್ರೆ ಏನ್ ಪನ್ಪೆ ಏ ಪಲ ದೇವರನ್ನ ಶಿವನ ಸ್ಮರಣೆ ನಿಗುಲ್ತೂಲೆ ದೇವರನ್ನ ಸ್ಮರಣೆ ಮಲ್ಪಲೆ ಈಶ್ವರ ದೇವರ್ ಏರ್ ನಮ್ಮ ದೇವರ್ ನಿಗುಲು ಪೂರಾ ದೇವರನ್ನ ಲೀಸ್ಟ್ ಎತ್ತು ತೂಲೆ ப்ரம்மை ப்ரம்மலோக விற்று வரப்பினி விஷ்ணு வைக்குண்ட் பர்பினி இந்திர இந்த வரப்பினி கிருஷ்ணே கோலோக்கொருது பார்ப்பினி ஈஸ்வரேவர்னால இஷ்டிகத்திலே நீங்க ஒல்த்து பார்ப்பி ஈஸ்வரேவரு ஒஞ்சோ காசி இரது பிரகட ஆப்பினி இஜர கைலாசு பிரகட ஆப்பினி காசி பக்க கைலாச ரடல நம்ம பார்த்தோடு தினாத்திர ஒரு சுவதி தேவரியர் நம்ம ஈஸ்வரேவரியும் பின்னா பார்த்து ஈஸ்வரேவரு நம்ம ஜன அஞ்சித்தின மல்பலை இனி மொருதிர வேதிக்கையுடு மத்த ஜன வைக நெலட்டு யாரு யாரு அபினந்தனை மல்பே பூஜ்ய சுவீஜி மானில சுவீஜி ஏத்து சமயி மூலஞ்சி ப்ரஹகலோகு மாத்த ஏத்து கொஞ்சம் சாமான காரிய லெக்க முழு பென வைத்த நெலட்டு அபினந்தனை மல்பே ஏனா வெல்க்கம் மல்த்தீர் ಏತ ದಿನ ಇಂಕ ಸ್ವಾಮೀಜಿ ಬಲ್ಲೇ ಪಂದೇರು ಯಾನ್ ನಿಜವಾ ಕಾರ್ಯಕ್ರಮ ಬರ್ಪಿನ ಯಾ ಬ್ಯಾರಿನೋ ಎಲ್ಲ ಕಾರ್ಯಕ್ರಮ ಎತ್ತು ಇ ಬ್ಯಾರಿನ ನೀವು ಪೋಡು ಮೂಲು ಇಡೀ ಬನ್ನಗ ದೇವರನ್ನ ಎದುರು ಈ ಬ್ರಹ್ಮಕಲಶದ ಕಾರ್ಯಕ್ರಮ ಬಲ್ಲೇ ಪಂದು ಬಟ್ರಲ ಖಂಡಿಕ ಬಟ್ರಲ ಸಂತೋಷೇ ಇಂಕ ಪಂಡೆರು ಯಾನ್ ಆವು ಪಂಡೆ ಶಿವ ಈಶ್ವರ ದೇವರೇ ಕೊರ್ತಿನ ಪಾತರಗನಿ ಬೈದೆ ಇಂಕ ಮಸ್ತ್ ಖುಷಿ ಆಂಡ್ ಇಂಕ ಮಸ್ತ್ ತೃಪ್ತಿ ಆಂಡ್ ಮಸ್ತ್ ಆನಂದ ಆಂಡ್ ನಿಗುಲು ಖುಷಿ ಟುಪ್ಪೇ ಯಾನ್ ಪಾಸಿಟಿವ್ ಕನೆಕ್ಟ್ ಆಲೆ ಈ ದೇವಸ್ಥಾನ ಪುಣ್ಯ ವಿನಂತಿ ಬಲ್ ಕೇವಲ ಈ ದೇವಸ್ಥಾನ ಧಾರ್ಮಿಕ ಧಾರ್ಮಿಕ ಮಾತ್ರ ಸೀಮಿತ ದಿವಂದೆ ನಮ್ಮ ಸಮಾಜದ ಹಿಂದೂ ಸಮಾಜದ ಕಟ್ಟ ಕಡಿತ ಬಡವರಿನ ಸ್ಪಂದನೆ ಮಲ್ಪು ಕೆಲಸ ಮಲ್ಪಲೆ ಅವು ಬಾರಿ ಮುಖ್ಯವಾಗಿ ನಂಗೆ ನಾವು ಓಲಾಂಡಲ ಪಾಪದ ಜೋಕುಲಿತ್ತು ನಾಂಡ ಅತ್ರ ಪಾಪದ ಬಲೆಗೆ ವಿದ್ಯೆ ಇಜ್ಜಿ ನಾನು വിദ്യക്ക് ഫീസു കൊർപ്പ ചിത്തിന അത്ര ജോക്കലി അങ്കി ചെഡി കൊടുപ്പിനു ചെലസം അൽപ്പ ബ്രഹ്മശ്രീനാരായണ ഗുരുക്കൾ പന്നലെക്കതഭാൽ മനുഷ്യൻ മത നന്നായ പന്നെക്കത ഒ എപ്പ് നരമാണി എഡാപിനസ്കാര കേന്ദ്രം ആവടുന്ന പണ്ട്രഗർ പൂസലർ പംപ സാധു ತಿರುಮುಲ್ಲಾರ್ ಬಂದು ಪೇರು ಒಂಜೆಟ್ಟು ಮೆಟ್ರಾಸ್ ಸಂತೆ ನಮ್ಮ ದೇವರೆಗೆ ಕೊರ್ಜನ್ ಚಿತ್ತಿನ ನೈವೇದ್ಯ ಅವು ದೇವರಿಗೆ ಮುಟ್ಟನಜ್ಜ ಗ್ಯಾರಂಟಿ ಅವು ಶಾಸ್ತ್ರ ಬೊಕ್ಕ ನಂಬಿಕೆ ಆಣ್ಣಾಂಡು ಏರ್ಲ ಬಡ ಉಡು ಬತ್ತಿನಾಯಗ ಕೊರ್ಜ ನುಪ್ಪು ಅತ್ರ ಏರು ಬುಲ್ತೊಂದು ಬತ್ತಿನಾಯನ ಕನ ನೀರು ಒರೆಸಿನ ನೂದೆಟ್ಟು ನೂದು ದೇವರೆಗೆ ಪೋಪು ಅಂದ್ ಬನ್ಪಿನ ಅನ್ಚಿತ್ತಿನ ಬಾತಿರೊಂದು ಬನ್ಪೇರು ಅವೇನೇ ಮಲ್ಪನೆ ಕೆಲಸ ಮಲ್ಪಲೇ ಪಂಡು ಮಸ್ತ್ ಸಂತೋಷ ಅಂಡ್ ಭಗವದ್ಗೀತೆ ಪಂಪುಡು ನಮ್ಮ ಜೀವನಗೊಂದು ಗುರಿ ಉಂಡು ಅವು ದೇವರನ್ನ ಪ್ರಾಪ್ತಿ ಭಗವದ್ ಪ್ರಾಪ್ತಿ ಆಯ್ ಧರ್ಮ ಪರಿತ್ಯಜ್ಯ ಮಾಂಕ ಶರಣಂ ವ್ರಜ ಅಹಂ ತಂ ಸರ್ವಪಾಪ್ಯ ಮೋಕ್ಷಯ್ಯಾಮುಚ ಪಂಥ ಪಂಥ ನಿನ್ನ ಜೀವನದ ಉದ್ದೇಶ ಭಗವತ್ ಪ್ರಾಪ್ತಿ ಆ ಭಗವತ್ ಪ್ರಾಪ್ತಿಯ ಒಡ್ಡ ದಾಧ ಮಲ್ಲ ಮಲ್ಲಯಜ್ಞಯಾಗೋಮ ಹವನೇ ಮಲ್ಪೋಡು ಜೆ ಕೃಷ್ಣ ಪೆ ಸತಂ ಕೀರ್ತಯಂತೋ ಮಾತಂತ್ಯತೃಢವ್ರತಃ ನಮಸ್ತಂಚ ಮಾಂ ಭಕ್ತ ನಿತ್ಯಯುಕ್ತ ಉಪಾಸತೆ ಕೃಷ್ಣ ಪೇ ಈ ಸತತವಾ ಸ್ಮರಣೆ ಮಲ್ಪಲ ಮಲ್ಪ್ಲ ಶಿವನಾಮ ಸ್ಮರಣೆ

நீ ல லீஸ்டு தேத்து தூளே இனி முட்டை ஏறேருக்கு மலைமல்லா கோட்டியாதி பார்த்தீங்க பொருளுத்தி நகலைக்கு மலை மரல் பார்த்ததுன்னு அந்த பஜனை மலப்பு நகலைக்கு பக்தி மலப்பு நகலுக்கு இனி முட்டைலாம் மறள் பார்த்து தேவைப்பந்தாக்கா இன்னும் மல்ல மரல் இ மல் மரல் பார்த்து ஆ மறல் முடுப்புன்னு வந்து பண்ணுது மாத்திரையில் சார்வத்திக ராமநாம உபதேசம் கொடுப்பேன் என் சுரு பண்ண அப்படி பக்கம் நீங்கள் பண்ணணும் ஹரே கிருஷ்ணா గట్టి పనుడు మూల పని అడెండల ముట్టడు యాని ఎక్కడ తెలిపాయి నీనైన్ పనియారే అవు తెలుపున ముఖ్య ఉందు పనిపిన ముఖ్య అని చిత్తినావు ఉందు భారీ ముఖ్య సర్వజ్ఞ పల్లె అక్కరవు లేఖక్కే తర్కదా వాదక్కే మిక్క ఓదుగలెల్ల తిరుపగి మోక్షకరి ఎరడక్కరవే సాకు సర్వజ్ఞ పంతే సర్వజ్ఞమంతే ఈ నిక్కు మోక్షకుపోడుందండ రడే రడ్ రామ పనిపిన కృష్ణ పంపిన గురు పంపిన మాతృ పనిపిన ಪಿತೃ ಪಂಪಿನ ಚಿಕ್ಕಿನ ರಡ್ಡಕ್ಷರಂಚ ರಾಮನಾಮ ಕೃಷ್ಣನಾಭದ ಒಂದು ಉಪಾಸನೆಡು ಕಾಂಡೆ ಬೊಕ್ಕ ಬಯ್ಯನಗ ದಿನನಿತ್ಯ ಜಪಮಲ್ಪಣ ಕೆಲಸ ಆವಡು ಅರೇ ಕೃಷ್ಣ ಅರೇ ಕೃಷ್ಣ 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 ಹರೇ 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 ರಾಮ ಹರೇ ರಾಮ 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 ಹರೇ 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 ಕೃಷ್ಣ ಹರೇ ಕೃಷ್ಣ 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 ಹರೇ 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 ರಾಮ ಹರೇ ರಾಮ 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 ಹರೇ ಘರೇ ಈ ಕ್ಷೇತ್ರದ ಬಾರಿ ರಡ್ಡು ಮುಖ್ಯ ಒಂಜಿ ಪಂದ್ ಉಂಟಾವೆ ಒಂಜಿ ಮಧುರು ಬನ್ಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಒಂಜಿ ಉಪೇಕ್ಷಿತ ವರ್ಗದ ಎಲ್ಯ ಎಲ್ಯ ವರ್ಗದ ಮಲ್ಲ ಮನಸ್ಸದ ಪುಣ್ಯಗಿ ದೇವರು ಒರಿದಿನ ಬನ್ಪೇರು ದಯಪನ್ನ ಗಣಿತ ಮುಖ್ಯ ಉದ್ದೇಶ ಹಿಂದೂ ಸಮಾಜೋಡು ಜಾತಿ ಭೇದ ಬಲ್ಲಿ ಬನ್ಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಮುಖ್ಯ ಉದ್ದೇಶ ನಮ ಒಂಜೆ ನಮ ವಿ ಆರ್ ಒನ್ ஷல டிவைன் அவர் ஏம் இஸ் டு மெனிஃபைட் த டிவிட்டி பந்து சுவாமி விவேகானந்தேரு பத்தேரு பிரி ஒஞ்சி ஜீவோ சேத்தன உண்டு பண்ணின தனோஞ்சி பண்டேரு பிளி பெக்க பெத்த ஒட்டுகாத்து பண்ணின பாத்தேரு பண்டேரு இனி பிராணி பிரீத்த மல கொஞ்சம் நாயி பிரி நாயிக்கு நம்ம சம்பதனை கொஞ்சம் நாயிக்கு அவுபுடி இனி ஆர்டிஃபி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மொபைல் பண்புடு தாதா பந்தபுடு தூரே ఫీలింగ్స్ హోటల్ ంగ్స్ అర్థం మెసేజ్ నిగులో హోటల్ నువర్టైజ్మెంట్ వరకు ఇది మొబైల్ స్పందన ఆత్మ ఉన్నామడా మెగ్గ పలైన ఎంత కన్ననబుడిది లడాయి అంతొందుల్లా ఇంకొంచెం రామాయణ పాత్ర నేను పాపును ఎంచె మెగ్గే పలయ నగులు పోడు లక్ష్మణే నాహం జ్ఞానామి కేయూరే నాహం జ్ఞానామి కుండలే నూపురే తభి జ్ఞానామే நித்தியம் பாதாபிவந்த நாஷ்மணே வந்தே இந்த சீதன பங்காரி அங்கு ವೆಂಕ ಕೇಯೂರ ಇವರ ಕುಂಡಲ ಗೊತ್ತುಜ್ಜಿ ಯಾನು ನಿತ್ಯ ಮುಗ್ಗಿನಾಗ ಏನು ಅತ್ತಿಗೆನ ಕಾರ್ದ ಉಂಗುರದ ಪರಿಚಯ ಉಂಡು ಬನ್ಪಿನ ಚಪ್ಪಾತಿ ಅಂಚಿತ್ತಿನ ಒಂಜಿ ನಮ್ಮ ಬೈದಿನಾಗಲು ಅಂಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಸಂಸ್ಕಾರ ಏನು ಯಾಕಡು ಪನ್ಯಲಕ್ಕೆ ಸಾಮಾನ್ಯ ರೂಪದಲ್ಲಿ ಸಂಸಾರಿ ವೇಷದಲ್ಲಿ ಸ್ವಾಮಿ ನಿನ್ನೆಡೆಗೆ ಬರಬಹುದು ವರ ನೀಡಿ ಸಂಸ್ಕಾರವಿರಬೇಕು ಅಂತ ಬಂದ ಆ ಸಂಸ್ಕಾರ ಮಾತರೆಗಿಲ್ಲ ತಿಕ್ಕಾಡ ಮಸ್ತ್ ಜನ ಹಿರಿಯರುಳ್ಳರು ಏನು ಮಾತೇದು ಎಲ್ಯಾಯೇ ಏನು ಪನ್ಯದಾದನ್ನೆಲ್ಲ ತಪ್ಪು ತಿಂದ ಅವನ ಮೂಲೆ ಬುಡ್ಲೆ ಎಡ್ಡೆ ಪೋಲೆ ಯಾನಿಡೆ ಬತ್ತಿನ ಕೊಂಜೆ ವಿಚಾರ ಪಂಪಿಂದಾದ ಪನ್ನಗ ದ್ವೇಷ ಪಿಲಿ ಬೊಕ್ಕ ಪೆತ್ತ ಒಟ್ಟ ಆತನಿಗೆ ನಮ್ಮ ಮುಲ್ತಿರ್ದು ಪೋನ ನಮದೆ ದ್ವೇಷ ಮಲ್ಪಡ ದ್ವೇಷವ್ರದ್ದು ದ್ವೇಷವ್ರದ್ದು ಏಪಲ ಸಾಧನೆ ಮಲ್ಪರ ಸಾಧ್ಯ ನೆಜ್ಜಿ ಆನ ದ್ವೇಷನ್ ಬುರ್ದು ಪ್ರತಿ ಒರ್ ಹೇಳಲ್ಲ ಪ್ರೀತಿಯಾದಿ ಕ್ಷೇತ್ರ ನನ್ನ ನಮ್ಮ ಇಡೀ ದೇಶೋಡಿ ಮಲ್ಲ ಕ್ಷೇತ್ರ ಅವಡಿಂದ ಪಾಡದೆ ನನ್ನ ಭಗವತಿ ಮುಕಾಂಬಿಕೆನ ನನ್ನ ಪಾದಗ ಅರ್ಪಣೆ ಕೃಷ್ಣ ಅರ್ಪಣಾ ವಸ್ತು ಪರಮ ಪೂಜ್ಯರ ಪಾದ ನಿಖರ ಸುದ್ದಿ ಸದಭಿರುಚಿಯ ಕಾರ್ಯಕ್ರಮ ನೀವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ಕಹಳೆ ನ್ಯೂಸ್ ಸಮಾಜದ ಜಾಗೃತಿಗಾಗಿ ವಾಸ್ತುನಿಷ್ಠ